سبحان الله والحمد لله ولا إله إلا الله سبحان الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது போன்ற இன்னும் பல bayan சொற்பொழிவுகளை எமது இணையதளமாகிய W W W dot A C M Y C dot com இணையதளம் மூலமாக டவுன்லோட் செய்து கொள்ள முடியும்.
All things that I see, I know it's hard to believe, but it's from the Almighty.
வசலாம்.
நல்ல ஒரு பொலிட்டீஷியன். அவரே என்னகிட்ட சொன்னாரு, ஸ்மால் ரிக்வெஸ்ட், ஏன் ஃபேமிலி டாக்டர், என் வாப்பா அவங்க வாப்பா ஒரு பொலிட்டீஷியன், அவர் ஒரு பொலிட்டீஷியன், வெரி குட் ஃபேமிலி, நல்ல பேக்ரவுண்ட் உள்ளவங்க. அவர் சொன்னார், எங்கட ஃபேமிலி டாக்டர் வந்து எங்களுக்கு எனக்கு ஒரு விஷயத்தை சொன்னாரு, எங்க கம்யூனிட்டிக்கு சொல்ல சொல்லி, எங்களுக்கு சொல்ல நீங்க தான் சொல்லணும். என்ன உங்களோட முஸ்லீம் பெண்களுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் சுத்தமாய்க்க சொல்லி. அவருக்கு ஏன்னு சொல்லி, இல்ல அந்த அந்த கருப்பா போடுவாங்க தானே, அந்த கருப்பு இது அவர் அபாயன்னு சொல்லல, அந்த டாக்டர் சொன்னாரா, அந்த கருப்பு கோட் போடுவாங்க தானே, ஆனா போட்டு கொண்டு வந்து அப்படியே தூக்கினா அந்த பிரஷர் செக் பண்றதுக்கு, அதை ஒரு ஊசி போட்டதுக்கு தூக்கினா அதுக்கு இந்த வாரம் நாத்தமீக்கு தானே, அது எங்களுக்கு வேற நாங்க மறந்துருக்கோம். ஏன்னா எண்பது வீதமானவங்க இந்த உடுப்பை உடுக்கிறது மார்க்கத்துக்காக வேண்டி அல்ல. எதுக்காக வேண்டி? சும்மா லேசி. இதை உடுக்கிறது மார்க்கம் என்ற கன்செப்ட் இல்ல வாப்பா. அபாயா உடுக்கிறது மார்க்கம் என்றா இதை உடுத்துக் கொண்டு யாரு சரி ரோட்ல அலைவார்களா? இதை உடுக்கிறது மார்க்கம் என்று சொல்லி அவள் விளங்கினா, அதை வாங்கி கொடுத்தவன் விளங்கியிருந்தா, அந்த பொம்பளை தனியா இந்த பாறை கடைசி பத்துக்கு நாங்க எவ்வளவுதான் பேசினாலும் இதெல்லாம் ரோட்ல கியூ படி இருப்பாங்க. இது யாருமே உடுக்கிறல மார்க்கத்துக்கு. அது less than two percent, less than two percent, eighty percent உடுக்கிறது வெறுமனே லேசி. என்ன லேசி? காலையில புள்ளை புள்ளைய ஸ்கூலுக்கு டிராப் பண்ணணும், ராவு படுத்த நைட்டியோடி உடுத்தாச்சு அபாயா, அதை உடுத்து கூட மீன் கடை போன மீன் வாங்க மாப்பிள்ள மார்க்கம் இல்லையே, மாப்பிள்ள மார்க் அந்த வேலை செய்ய இருப்பேன். மார்க்கெட்ல போய் பார்த்தா பொம்பளை தான் கூட. மீன் கடைக்கும் போய்த்தாச்சு, இறச்சி கடைக்கும் போய்த்தாச்சு, மரக்கடை கடைக்கும் போய்த்து, எல்லாத்துக்கும் போய்த்து, பார்மசிக்கு போறதுக்கு, ஸ்கூல் ட்ராப் பண்ண பிக் பண்ண எல்லாத்துக்குமே உடுக்கிறது எது? சுத்தினா வெங்காய நாத்தம், ஒரு பக்கத்துல வருவா அந்த இஞ்சி வெள்ளக்குடி தக்க நாத்தம், வருவா அந்த புள்ளையோட மூத்திர நாத்தம், எல்லாம் உள்ளுக்கு. அடுத்து சுத்தம் செஞ்சு அந்த நாத்தம்.
ஃபதஹிர் வசியாபக ஃபதஹிர். இது குர்ஆன். இது உங்களோட உடுப்ப நீங்க சுத்தமாக்கிக்கோங்க, உடுப்ப நீங்க சுத்தமாக்கிக்கோங்க. இது பெர்ஃபியூம் அடிக்கிற சமூகம் அல்ல. நாங்க வெள்ளக்காரன் தான், அவன் குளிச்ச மாட்டான். ஒயிட்ஸ் குளிச்சர் இல்ல. அவங்க என்ன செய்யறது? பொடிக்கு லோஷனை போட்டு அடிக்கிறது பெர்ஃபியூம். எங்கள்கிட்ட வந்த கலாச்சாரம், எங்கட கலாச்சாரத்துல பெர்ஃபியூமோ அல்லது பொடி லோஷன் இல்ல. எங்கட கலாச்சாரத்துல பிசிக்கலா நாங்க ஒவ்வொரு நாளும் குளிச்சோம். நான் சிங்கிள் ஸ்கூல், நான் எத்தனையோ கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு போறேன். ஒரு சிங்கிள் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலுக்கு போனா அங்குள்ள பிரின்சிபல் சொன்னா வந்துட்டு எனக்கு சொல்றது விளங்குது, அவருக்கு பதில் சொல்லிக் கொள்ளையா. என்னை பக்கத்தில் இருந்தாரு ஒரு சகோதரர், அவர் பதில் சொன்னாரு. உங்களோட உங்களோட முஸ்லீம் பேரண்ட்ஸுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பக்குள்ள கொஞ்சம் கிளீன் அனுப்ப சொல்லி, கிளீன் அனுப்ப சொல்லி அடுத்த படுக்கையோட வாழும். பிரதர் லியாக்கத் அலி இந்த லீட் த வே ஸ்கூல் செய்யறாரு. அவர்கிட்ட கேளுங்க, போய் ஸ்கூலுக்கு வார பிள்ளைகளுடைய அண்டை காமிச்ச பிடிக்கும் சொல்லு. சின்ன பிள்ளைகளுடைய சில பிள்ளை அவங்க என்ன செய்யறா, அந்த அவங்க வந்து ஒரு சர்வீஸாக இதை செய்யற இதுல ஸ்கூல்ல வாங்கி வச்சிக்குது அந்த கார்மெண்ட்ஸ் இந்த சின்ன பிள்ளைகள் உடுப்பாட்டுறதுக்கு. உம்மா வாப்ப கொஞ்சம் விளங்கட்டுமேன்றதுக்காக வேண்டி அதை கலட்டி அதை ஒரு பேக்ல போட்டு சுத்தி கொடுக்கிற இதை கொண்டு இது உம்மாட்ட நாங்க புதுசு போட்டு சொல்லி. எங்கட சமூகம் வெறுமனே நீங்க நினைச்சவான மாஷா அல்லாஹ் நல்லா இருக்குது, எல்லாத்திலையுமே கீழுக்கு போய்த்து, எல்லாத்திலையுமே கீழுக்கு போகுது. எத்தனை பேருக்கு டயபெட்டிக்ஸ்? சுத்தம் என்றது உடுப்பு சுத்தமாக.